வணக்கம், BabycookingTamil. இன்றைக்கு நாம் பார்க்க போவது முருங்கைக்கீரை பொடி. சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் நன்றாக இருக்கும். முருங்கைக்கீரை அதிகமாக கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாலு வெரைட்டியில் முருங்கைக்கீரை ப்ரீமிக்ஸ் செய்து காட்ட போகிறேன். முருங்கைக்கீரை தண்டோடு இருக்கும்போதே பைப் தண்ணியில் நல்லா அலசி உருவி நிழல் காய்ச்சலா வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பருப்பு எல்லாத்தையும் சிம்மில் வச்சு மணம் வருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நெய் சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் ஈரமில்லாத மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருக்கிறத பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காய வைத்து வறுத்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னர் இல்லாட்டி ஜிப்லாக் கவரில் எடுத்து வச்சுக்கோங்க.
சூடான சாதத்துல போட்டு நெய் ஊத்தி சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு கூட இந்த பொடியை பயன்படுத்தலாம். ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போறது முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரையின் முக்கிய நன்மைகள் இரத்த சோகையை நீக்குதல், எலும்புகளை வலுப்படுத்துதல், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துதல் ஆகியவை ஆகும். மேலும் இது மலச்சிக்கல், வீக்கம் மற்றும் உடல் வலிகளை குறைக்கவும் தலைமுடி மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது.
முருங்கைக்கீரை உருவி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆயில் சேர்த்து கடலை பருப்பு உளுந்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. பச்சை மிளகாய், வரை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு பத்து நம்பர் சேர்த்துக்குங்க. சிறிதளவு புளி, சிறிதளவு தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதங்கியதும் முருங்கைக்கீரையை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சு எடுத்துக்குங்க.
முருங்கைக்கீரை துவையல் ரெடி.
சூடான சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாப்பிடலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போறது முருங்கைக்கீரை சட்னி. இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி போலவே இருக்கும். முருங்கைக்கீரை போட்டு தான் செஞ்சிருக்கிற மாதிரியே தெரியாது. குழந்தைங்களுக்கு சுலபமா கொடுக்கலாம்.
ஒரு வாணலியில எண்ணெய் ஊத்திக்குங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு இன்ச் அளவு இஞ்சி பூண்டு, மூணு பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு, நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சிறிதளவு மல்லித்தழை, கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிறிதளவு தண்ணீர் ஊற்றி சட்னி பதத்துக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. கடைசியா ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் தாளிச்சு சட்னியில போட்டுக்கோங்க. தேவைப்படுகிற அளவுக்கு தண்ணி ஊத்தி கலக்கிக்கோங்க. தேங்காய் சட்னி டேஸ்ட்ல தான் இருக்கும், கீரையில செஞ்ச மாதிரியே இருக்காது. குழந்தைங்களுக்கு கீரை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க.
நான் பக்கத்துல வச்சிருக்கிற பொடி முருங்கைக்கீரை பொடி. நம்ம எல்லாம் எண்ணெயில வதக்கி அரைச்சிருக்கிறதுனால லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். சட்னி சலிச்சு போகாது.
அடுத்து நம்ம செய்ய போறது முருங்கைக்கீரை சூப் ப்ரீமிக்ஸ். சாயந்தர நேரம் சூப் செய்து குடிக்கலாம். இதே பொடியை பயன்படுத்தி ரசம் வச்சுக்கலாம். வாங்க முருங்கைக்கீரை சூப் ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். சூப் ப்ரீமிக்ஸ் செய்வதற்கு தேவையான பொருள் எல்லாமே பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துட்றேன். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அளவுகள் சரியா இருக்கும். நான் கொடுத்துருக்கிற அளவு அப்படியே செய்து கொள்ளுங்க.
கொடுத்திருக்கும் பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா தனித்தனியா அடுப்பு சிம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடாம பாத்துக்கங்க. நல்ல மணம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை சூப் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, இரத்த சோகையை போக்குகிறது, மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை சரி செய்கிறது, எலும்புகளை வலுப்படுத்துகிறது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது மற்றும் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது. இது இதய ஆரோக்கியத்திற்கும் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. எல்லா பொருட்களையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு சிறிதளவு கரம் மசாலாக்கு தேவையான பொருட்களையும் இதை நான் ஏன் ப்ரீமிக்ஸில் சேர்க்கிறேன்னா சூப் அப்படிதான் நல்ல மணமா நல்லா இருக்கும். முருங்கைக்கீரையையும் ஒரு தடவை வெறுமனே வடசட்டியில போட்டு வறுத்து எடுத்துக்கங்க. ஈரமில்லாத மிக்சி ஜார்ல எல்லாத்தையும் ஒன்னா கலந்து போட்டு நல்லா அரைச்சு எடுத்துக்கங்க. முருங்கைக்கீரை சூப் ரீமிக்ஸ் எவ்வளோ நல்ல பச்சை கலர்ல இருக்கு. நிழல் காய்ச்சலம் வீட்டுக்குள்ளே காய வைத்து எடுத்தோம்னா இந்த கலர்ல இருக்கும் முருங்கைக்கீரை சூப் பொடி. முருங்கைக்கீரை சூப் பொடி தயார். இப்போ முருங்கைக்கீரை சூப் பொடி வைத்து எப்படி சூப் பண்ணலான்னு பார்க்கலாம். கால் லிட்டர் டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணீர் சேர்த்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் முருங்கைக்கீரை சூப் பொடி சேர்த்து கலக்கி நல்லா கொதிக்க விடுங்க. சிறிதளவு மல்லித்தழை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. நான் காரம் ரொம்ப கம்மியா போட்டிருக்கேன். நீங்க சூப் குடிக்கும்போது பெப்பரும் சால்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், ஈஸியா ரெண்டு மூணு நிமிஷத்துல முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து நம்ம பார்க்க போறது முருங்கைக்கீரை சூப் ப்ரீமிக்ஸ் வச்சு ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
தக்காளிய வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்துக்குங்க. சிறிதளவு புளி, சிறிதளவு மல்லித்தழை, ஐந்து பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு எல்லாவற்றையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை சூப் ப்ரீமிக்ஸ்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டு இப்ப தாளிப்பு கொடுத்து விடலாம். நெய் சிறிதளவு போட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை தாளிச்சு ரசத்துல போட்டு நல்லா கொதிக்க வைத்து மல்லியில் தூவி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை ரசம் ரெடி. இப்படி முருங்கைக்கீரை சூப் ப்ரீமிக்ஸ் செய்து வச்சுக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு விதத்துல நம்ம தினமும் முருங்கைக்கீரையே எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கும் கீரை சாப்பிட முடியாத வயதானவர்களுக்கும் இந்த மாதிரி நம்ம செய்து கொடுத்தோம்னா பயனுள்ளதாக இருக்கும். இவ்ளோ நேரம் எனது வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. இதே போல தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க.